ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்குங்க? சிவமாக இருக்கீங்களா? என்றைக்கும் நீங்கள்லாம் சிவமாக இருக்கணும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம இந்த தீபத் திருநாள் கார்த்திகை தீபம் அப்படின்னா என்ன, எதனால் அந்த ஜோதியானது நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரோம், அந்த தீப திருநாள் எதனால் கொண்டாடப்படுகிறது, நம்ம தீப திருநாள் அன்று நம்ம வீட்டில் எப்படி எத்தனை தீபம் வைக்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு இந்த காணொலியில் நம்ம கேட்கலாம். இந்த கார்த்திகை தீ தீப திருநாள் எதனால் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக சிவபெருமாள் தோன்றினார். அதனால் பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமானே முழு மனது கடவுளாக என்று ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் இருவரும் தாம் கண்கண்ட ஜோதியை எல்லோருக்கும் காணும்படி காட்சி அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். சிவபெருமாள் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஜோதி பிளம்பாக காட்சி அளிக்கிறார். முழு ம முழு முதல் கடவுளாக காட்சியளிக்கிறார். சிவபெருமானே என்று நோக்கி கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதாவது சொக்கப்பானைன்னு சொல்லுவாள். கார்த்திகை திருநாளன்று சொக்கப்பானை, இன்னொரு பெயர் அதுக்கு கும்பு. கார்த்திகை தீபம் விழா ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷமான ஒரு விழா. முதன்மையாக நிகழும் சொக்கப்பானை தான். அந்த சொக்கப்பானை சிவபெருமாளே ஜோதியாக நமக்கெல்லாம் காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சொக்கப்பானை கொளுத்தப்படுகிறது. இந்த தீப திருநாள் அன்னைக்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து சிவபெருமானின் அனுகிரகத்தை பெறும்படி கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் வரும் பரணி நட்சத்திரம் சிறப்பானது. அப்படி இருந்தாலும் கார்த்திகை மாசத்துல வரும் பரணி நட்சத்திரத்துக்கு பாவங்களை போக்கும் சக்தி உள்ளது. கார்த்திகை மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்கான விசேஷமான மாதம்தான் அது. சோம வாரம் திங்கட்கிழமையில் சிவபெருமானின் விசேஷமான நாளான பிரதோஷத்துடன் சேர்ந்து வருவதால் இன்னும் விசேஷமாக கருதப்படுகிறது இந்த தீப திருநாள். இப்படியான இந்த தீப திருநாள் கார்த்திகை தீபம் முதல் நாள் ஏற்றப்படும் தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், எப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த காணொலியில் கேட்கலாம்.
பரணி தீபம் என்னங்க? பரணி தீபம்னா என்ன? அதானே பரணி தீபம் ஏற்றும் முறை பார்த்துக்கோங்க. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக சிறந்த நாளாக கருதப்படுவது இந்த பரணி தீப திருநாள் தான். இந்த பிறவியில நாம வாழ்கின்ற காலம் முழுவதுமே ஒளிமயமா வாழ்வை பெறுவதற்காக இவ் இவ்வுலக வாழ்க்கை முடிந்த பிறகு மேல் உலகிற்கு செல்லும் வழியில் மேல் உலகத்திற்கு சென்ற பிறகும் இருளில் சிக்கி தவிக்காது ஒளிமயமாக வாழும் நமது முன்னோர்களுக்கு இருப்பதாகவே இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. வீட்டில் நம்ம பரணி தீபம் எப்படி ஏற்றலாம்? திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் முன்னோர்களின் பாவங்கள் நீங்கவும் நமது நலங்களுக்காக பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. திருக்கார்த்திகை திருநாளில் முந்தைய நாள் மாலை வேளையில் ஆறு முப்பது மணிக்கு பரணி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த பரணி தீபம் நம்ம எப்படி வீட்டில் ஏற்றலாம்? ஒரு சிறிய தட்டில் அல்லது வாழை இலை வாசலில் ரெண்டு புறமும் தீபம் வச்சுருங்க நிலவாசலில். அதோடு தனியாக ஒரு தாம்பலத்தில் அஞ்சு விளக்குகளை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். அனைத்து விளக்குகளுக்கும் அனைத்து திசையிலும் எரியத்தான் செய்யும். அதனால் ஐந்து தீபம் கட்டாயம் ஏற்றணும். இந்த ஐந்து தீபம் எதனால் குறிக்குது அப்படின்னா பஞ்சபூதங்களை குறிக்கிறது. உடல்ல வெயிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் புரிய வேண்டும் என்பதற்காக சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதற்காக ஐந்து தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையின் பரணி தீபம் அப்படிங்கிறது இந்த தீபத்தை தான் தாங்க. திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் திருநாளன்று ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதி அதிகாலை நாலு மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் ஏற்றும் போது உங்கள் வீட்டு வாசலில் இரண்டு தீபம், பூஜை அறையில் தனியாக ஐந்து நெய் தீபத்தை ஏற்றுவது சிறப்பு. மனித வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சு தெரியாமலும் செய்ய தவறுகளுக்கு இருந்து விமோச்சனம் பெற இந்த பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீப திருநாளோட பலன்கள் என்ன தெரியுமா? பரணி தீபத்தன்று சிவனுக்கு பூஜைக்கு தேவையான வில்வம், பூ போன்றவற்றை பறித்து கொடுத்தாலும், மாலையாக கட்டி கொடுத்தாலும், விளக்கு ஏற்றி வழிபட்டாலும் விசேஷமான ஒன்று. கூட சிவனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். மிகவும் சிறப்பு வாய்ந்த அரிதான இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் நடக்கவே நடக்காது என நினைத்த கொண்டிருக்கும் அனைத்து விசேஷங்களும் நடந்தே தீரும். தீராத கஷ்டம் தீர, கடன் பிரச்சனையினை அனைத்து பிரச்சனைகளையும் விலக இந்த கார்த்திகை திரு நன்னாளில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க.
இந்த தீப திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன வீட்டில் பண்ணலாம்? வாசலில் இருபுறமும் விளக்கு ஏற்றுங்க. அதுவும் புதுசாக வைக்கிற விளக்கை தான் வைக்கணும். அன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. இதுவரை நம்ம பிரச்சனைகள்லாம் இருளாக இருந்துச்சு, இந்த தீப திருநாளாவது வெளிச்சமாக ஆகட்டும், சரிங்களா? தீப திருநாள் அன்று சுத்தமாக விளக்கு ஏற்றணும். புதிதாக விளக்கு வாங்கி நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் இந்த மூன்று எண்ணெய்களாலையும் தீபம் ஏற்றுங்க. ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த தீப திருநாள் வந்து தேவிகரின் சங்கமம் அப்படின்னு சொல்லப்படுறது. தீப சுடரானது மகாலட்சுமியையும், அதில் தோன்றும் ஒளியானது சரஸ்வதியையும், அதில் இருக்கும் வெப்பமானது பார்வதி தேவியையும் இந்த மூன்று தேவிகளின் சங்கமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம், எந்த திசையில் நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும்? கார்த்திகை தீப திருநாளில் கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் கஷ்டங்கள் தீரும். மேற்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் நமக்கு இருக்கிற கடன் தொல்லைகள்லாம் நீங்கிடும். வடக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் திருமண தடை, புத்திர விருத்தி, இந்த தடைகள், கிரகதோஷங்கள், ஜாதக ரீதியாக என்ன இருந்தாலும் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டாம், அது தவறான விஷயம். அந்த வெ அப்படி ஏற்றாதீங்க. அப்புறம் எத்தனை முகம் விளக்கு ஏற்றினா விசேஷம் அப்படின்னு எடுத்துட்டா, குத்து விளக்கு அப்படின்னா ஒரு முகம் மட்டும் ஏற்றுங்க. இரண்டு முகம் ஏற்றினால் குடும்பத்தில் நன்மை உண்டாகும். மூன்று முகம் விளக்கு ஏற்றினால் குழந்தை பேறு உண்டாகும். நான்கு முகம் விளக்கு ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் விளக்கு ஏற்றினால் சகல நன்மைகளும் நடக்கும். எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் இருபத்தேழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஏன் இருபத்தி ஏழு விளக்குகள் அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. அதனால் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். இந்த இருபத்தேழு என்ற எண் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிறதுனால தான் நம்மளுடைய வீட்டில் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுறது கிரகதோஷங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்பது விளக்குகளாக ஏற்ற வேண்டும். ஒன்பது நவகோள்களை குறிக்கும். வீடு முழுவதும் விளக்கேற்ற முடியலனாலும் பூஜை அறையிலையும் வீட்டு நிலவாசல்லையாவது விளக்கேற்றி வைங்கோ. இந்த தீப திருநாள் உங்கள் வாழ்வில் ஒளிமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.